வணக்கம். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு Export Training Rameshkumar. நான் ஏற்றுமதியை பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி கொண்டு வருகிறேன். என்னுடைய பயிற்சி வகுப்பு ஒரு நாள் பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோட் மத்திய அரசுவிடமிருந்து பெறுவது எப்படி, எந்தெந்த பொருட்களை ஏற்றுமதி செய்யலாம், எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம், பேக்கிங் செய்வது எப்படி, மத்திய அரசிடமிருந்து காப்பீடு சலுகைகள் பெறுவது எப்படி, கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் வெளிநாடுகளில் உள்ள வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக அனுப்புவது எப்படி போன்ற ஆகிய அனைத்து விவரங்களையும் ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுக் கொடுக்கிறேன். இந்த பயிற்சி வகுப்பு வருகிற புதன்கிழமை காலை பத்து மணி மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோவையில் நடைபெற உள்ளது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உறுதி செய்து கொள்ளுங்கள். Export Training Rameshkumar. தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூத்தாறு. All the best.